அடுத்ததான் 4 தேர்தல் நிலவரங்களை நம்ம பார்க்கலாம். கடந்த 4 தேர்தல் நிலவரங்கள்னு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு இந்த இடத்துல 29.30% 2016 இருந்திருக்கு. அப்புறம் 2019 36.39% கூட்டணிகள்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் இருந்திருக்கு. 2021 42.50% அந்த இடத்துல இருந்து அவங்க தோல்வி தழுவிருக்கிறாங்க. அடுத்து 2024 பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 20.11% மட்டும் வாக்குகள் வாங்கி இந்த இடத்துல அதிமுகவோட நிலைமை, குறிஞ்சிப்பாடி தொகுதிங்கிறது ஒரு மினிஸ்டர் தொகுதி அப்படிங்கிறதுனால மினிஸ்டர் அளவில் நிறையா அவரு மாவட்ட செயலாளர் அவர் தான். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ திமுகக்கு இது ஒரு பக்க பலமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டிங்க அப்படின்னா திமுக பொறுத்த மட்டும் 44.40% இருந்த 2016 வாக்கு நிலவரங்கள் 2019 45.04ஆகவும், 2021 51.40ஆகவும், 2024 40.37ஆகவும் இருந்து இந்த இடத்துல MRK Panneerselvam அவர்களோட ஆளுமை இந்த இடத்துல தெரியுது. ஸோ இந்த தேர்தலில் அவர் எப்படியெல்லாம் வேலை பண்ணுவார் அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் முதல் தேர்தலில் வெறும் 0.80% தான் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா 2.82%ஆகவும், அதுக்கடுத்த தேர்தலில் 4.3%ஆகவும், அடுத்த சதவீதமாகவும் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்த தேர்தல் மட்டும் பொறுத்தளவுக்கு 2024 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 4.35% இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு அதாவது ஒரு கணிசமான வாக்கு சதவீதம் இருக்கிறத நம்மளால்.